வணக்கம் உறவுகளே, இன்றைய தினம் கிறிஸ்டியனூடாக நாங்கள் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா புறாதீவு தேசிய பூங்காவை பற்றி பார்க்க போகிறோம். எத்தனை பேருக்கு தெரியும் திருகோணமலையில் இப்படி ஒரு புறாதீவு தேசிய பூங்கா இருக்குது அப்படின்றத? வாங்க பார்க்கலாம். நான் உங்களுக்காக இந்த கிறிஸ்டியனூடாக வந்து தகவல் எடுத்து வச்சுருக்கேன். தொடர்ந்தும் இந்த காணொலியை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கும் பயனுள்ளதாக அமையும். அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிலாவளி கடற்கரைக்கு அருகில் உள்ள பவளப்பாறையினால் சூழப்பட்ட புறாத்தீவு வந்து தேசிய பூங்கா என்றது வந்து 2003ஆம் ஆண்டிலிருந்து விலங்குகள் மற்றும் தாவரங்கள் பாதுகாப்பு சட்டத்தின் கீழே வந்து தேசிய பூங்காவாக வந்து பெயரிடப்பட்டது. இது வந்து தனித்துவமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். நாட்டில் உள்ள ஒரே ஒரு தேசிய பூங்கா அழகிய நீல காலனியை கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லலாம். பாறை புறாக்கள் மற்றும் நாட்டில் எஞ்சி இருக்கக்கூடிய சிறந்த பவளப்பாறைகள் உள்ளன. திருகோணமலை பிராந்தியத்திலிருந்து 100க்கும் மேற்பட்ட பவளப்பாறைகள் மற்றும் 300க்கும் மேற்பட்ட ரீப் மீனினங்கள் வந்து அங்கீகரிக்கப்பட்டுள்ளன. இந்த இனங்கள் பல புறா தீவுகள் தேசிய பூங்காவில் காணப்படுகின்றது அப்படின்னு கூட சொல்லலாம். இதில் வந்து சுமார் 5 ஹெக்டேர் நிலம் உள்ளது. தேசிய பூங்கா எல்லையாக பவளப்பாறையுடன் வந்து சுமார் 1000 மீட்டர் கடலில் உள்ளது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த தீவு வந்து படகு மூலம் வந்து சுற்றுப்பயணம் செய்யப்படுகிறது. மேலும் வந்து 2002ஆம் ஆண்டு வந்து சுற்றுலாத்தலமாக வந்து இது தொடங்கப்பட்டது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் புறாதீவு வந்து தேசிய பூங்கா பல தசாப்தங்களுக்கு முந்தைய ஒரு கண்கவர் வரலாற்றை கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லலாம். ஆரம்பத்தில் வந்து இந்த தீவுகள் வந்து பாறைக்குள்ளே வந்து கூடு கட்டப்பட்டு அழிந்து வரும் நிலப்பாறை புறாவுக்கு வந்து சரணாலயமாக வந்து செயல்பட்டன. இந்த தனித்துவமான பறவைகளை வந்து பாதுகாப்பதன் முக்கியத்துவத்தை உணர்ந்துதான் இலங்கை அரசாங்கம் வந்து 1963 வந்து தீவுகளை வந்து ஒரு சரணாலயமாக வந்து அறிவித்தது. பின்னர் 2023ஆம் ஆண்டில் தான் இந்த பகுதி வந்து நிலைய தேசிய பூங்காவாக வந்து மேம்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். இதன் எல்லைகளை வந்து சுற்றியுள்ள பவளப்பாறைகளை வந்து உள்ளடங்கியது அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றைய தினம் வந்து கிறிஸ்டின் ஊடாக வந்து நாங்கள் என்னதை பற்றி பார்த்திருந்தோம், புறாத்தீவு தேசிய பூங்காவை பற்றி பார்த்திருந்தோம். இந்த காணொலி வந்து உங்களுக்கும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். மற்றும் ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.